Hi friends, welcome to G D Law Studies. இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான குட் நியூஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது த்ரீ இயர்ஸ் அண்ட் ஃபைவ் இயர்ஸ்க்கு லா அட்மிஷனுக்கு சீட் ஆனது இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த year two thousand twenty five twenty six அகாடமிக்கிற்கான சீட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் கவர்மெண்ட் காலேஜஸில் நைன் கவர்மெண்ட் காலேஜஸில் வந்து three years and five years ரெண்டுத்துக்குமே வந்துட்டு சீட் ஆனது இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. எந்தெந்த காலேஜில் எவ்வளோ சீட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அண்ட் த்ரீ இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ்க்கு இதால் என்ன அட்வான்டேஜஸ் என்ன இந்த வருஷம் அட்மிஷனில் நடக்கும் என்பதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல் கொடுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அரசாணை வெளியிட்ட தேதி பார்த்தீங்கன்னா பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. அரசாணை நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறு. வெளியிட்டதுன்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா அரசு செயலர், உயர்கல்வித்துறை தலைமைச் செயலகம், அதுக்கப்புறம் வந்து சட்டக்கல்வி லீகல் டிபார்ட்மெண்ட்லேருந்து இந்த ஜிஓ வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டி கீழே பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கவர்மெண்ட் காலேஜஸில் இருக்குது. இதில் வந்து ஒன்பது கவர்மெண்ட் காலேஜஸில் three years and five years ரெண்டுத்துக்குமே வந்து சீட்டானது இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. எந்தெந்த காலேஜுன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, வேலூர், விழுப்புரம், தருமபுரி, ராமநாதபுரம், சேலம், நாமக்கல், தேனி மற்றும் காரைக்குடி. டோட்டலாக வந்து ஒன்பது காலேஜஸில் சீட்டானது இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. எந்த கல்வியாண்டுலன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறு இந்த கல்வியாண்டுலேருந்து முதலாம் ஆண்டு சேர்க்கையில் இப்போ சேர்றீங்க இல்லையா, இதிலிருந்தே வந்து இந்த சீட்டானது இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இயர்லேருந்து ஸ்டார்ட் ஆகலை, இந்த இயர்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இது ஒரு சூப்பரான குட் நியூஸ்னே சொல்லலாம். அதுக்கு அடுத்தது எந்தெந்த காலேஜில் எவ்வளோ எவ்வளோ சீட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்றதை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டு முதல் மூன்று ஆண்டு மற்றும் ஐந்து ஆண்டு சட்ட படிப்புகளில் முதலாம் ஆண்டு சேர்க்கையின் அனுமதிக்கப்படும் மாணவர்களின் எண்ணிக்கையினை பின்வருமாறு அதிகரித்து அரசு ஆணை வெளியிடுகிறது. இதில் வந்துட்டு கல்லூரியின் பெயர் கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் ஃபைவ் இயர்ஸ்க்கு கொடுத்துருக்காங்க, ஆல்ரெடி இருந்த சீட்டு எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க, இப்போ எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணி மொத்தமாக எவ்வளோ இருக்குதுன்றதையும், த்ரீ இயர்ஸ்க்கு அதே போல் ஆல்ரெடி இருந்த சீட் வேக்கன்சியும் இப்போ இன்க்ரீஸ் பண்ண சீட்டு மொத்தமாக எவ்வளோ சீட் வேக்கன்சிஸ் இருக்குது என்பதையும் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஃபைவ் இயர்ஸில் பார்த்தலாம். இப்போ அரசு சட்டக்கல்லூரி செங்கல்பட்டில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருந்தது நூற்றி அறுபது சீட் வேக்கன்சிஸ் தான் இருந்தது. இந்த இயர் வந்துட்டு கூடுதல்ன்றது மெ மென்ஷன் பண்ணலை. அதுக்கப்புறம் வந்துட்டு மொத்தமாக வந்து பார்த்தா நூற்றி அறுபது தான் கொடுத்துருக்காங்க ஃபைவ் இயர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் அரசு சட்டக்கல்லூரி வேலூரில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருந்த சீட் வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி இருந்தது. இதில் வந்து இப்போ இந்த இயர் வந்து நாற்பது சீட்டு எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்து நூற்றி அறுபது சீட்டு வந்து எக்ஸ்ட்ரா நூற்றி அறுபது சீட்டு இந்த இயர் வந்து ஃபில் பண்ணுவாங்க. ஓகேங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரசு சட்டக்கல்லூரி விழுப்புரத்தில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருந்தது ஒன் டுவெண்ட்டி, இப்போ இன்க்ரீஸ் பண்ணது வந்து நாற்பது சீட்டு, டோட்டலாக வந்து நூற்றி அறுபது சீட்டு வந்து இந்த இயர் ஃபில் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அரசு சட்டக்கல்லூரி தருமபுரி டோட்டலாக வந்துட்டு ஆல்ரெடி இருந்தது ஒன் டுவெண்ட்டி, இப்போ ஃபார்ட்டி ப்ளஸ் வந்து ஒன் ஒன் சிக்ஸ்டி சீட் வந்து இந்த இயர் ஃபில் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அரசு சட்டக்கல்லூரி ராமநாதபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருந்தது ஒன் டுவெண்ட்டி, நியூவாக ஆட் பண்ணது ஃபார்ட்டி, டோட்டலாக வந்து ஒன் சிக்ஸ்டி சீட் வந்து அவைலபிள் இருக்குது இந்த இயர். அதுக்கப்புறம் அரசு சட்டக்கல்லூரி நாமக்கல் வந்து ஆல்ரெடி இருந்தது எண்பது சீட்டு, இப்போ எண்பது சீட்டு இன்க்ரீஸ் பண்ணி டோட்டலாக வந்து நூற்றி அறுபது சீட்டு வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பரான அப்டேட் தான் இது. அரசு சட்டக்கல்லூரிகள் தேனியில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருந்தது நூற்றி இருபது, இப்போ வந்து நாற்பது ஆட் பண்ணியிருக்காங்க, டோட்டலாக நூற்றி அறுபது. அதுக்கப்புறம் அரசு சட்டக்கல்லூரி காரைக்குடியில் பார்த்தீங்கன்னா எண்பது சீட்டு ஆல்ரெடி இருந்தது, இப்போ எண்பது சீட் இன்க்ரீஸ் பண்ணி நூற்றி அறுபது சீட்டாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நியூவாக கொடுத்துருக்கிற சீட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ்க்கு மட்டும் நானூறு சீட்டு வந்து எக்ஸ்ட்ரா வந்து கொடுத்துருக்காங்க, அதாவது இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இது ஒரு அட்வான்டேஜ் இந்த இயர் ஸ்டூடெண்ட்டுக்கு. அதாவது டோட்டலாக ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி சீட்டு ஒரு ஒரு காலேஜுக்கும் வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் த்ரீ இயர்ஸில் பார்த்தீங்கன்னா அரசு சட்டக்கல்லூரி செங்கல்பட்டில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருந்தது வந்து எண்பது, கூடுதலாக வந்து நாற்பது, டோட்டலாக வந்து நூற்றி இருபது சீட்டு வந்து அவைலபிள் இருக்குது. இந்த இயர் ஃபில் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அரசு சட்டக்கல்லூரி வேலூரில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருந்தது, இது வந்து த்ரீ இயர்ஸ்க்கு சொல்லிட்டு இருக்கேன், ஒன் டுவெண்ட்டி சீட்டு, இப்போ வந்து ஃபார்ட்டி வந்து இன்க்ரீஸ் பண்ணி டோட்டலாக ஒன் சிக்ஸ்டி சீட்டு வந்து இந்த இயர் ஃபில் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அரசு சட்டக்கல்லூரி விழுப்புரமில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருந்தது ஒன் டுவெண்ட்டி சீட்டு, இப்போ நாற்பது சீட்டு இன்க்ரீஸ் பண்ணி நூற்றி அறுபது சீட்டாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அரசு சட்டக்கல்லூரி தருமபுரியில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருந்தது ஒன் டுவெண்ட்டி சீட்டு, இப்போ நாற்பது சீட்டு இன்க்ரீஸ் பண்ணி டோட்டலாக நூற்றி அறுபது சீட்டு இந்த இயர் ஃபில் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அரசு சட்டக்கல்லூரி ராமநாதபுரத்தில் ஆல்ரெடி இருந்தது நூற்றி இருபது சீட்டு, இப்போ நாற்பது சீட்டு இன்க்ரீஸ் பண்ணி டோட்டலாக நூற்றி அறுபது சீட்டு வந்து ஃபில் பண்ணுவாங்க இந்த இயருக்கு. அதுக்கப்புறம் அரசு சட்டக்கல்லூரி நாமக்கல்லில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருந்தது எண்பது சீட்டு, இப்போ எண்பது சீட்டு எக்ஸ்ட்ரா வந்து கொடுத்து இன்க்ரீஸ் பண்ணி டோட்டலாக நூற்றி அறுபது சீட்டு வந்து ஃபில் பண்ணுவாங்க இந்த இயருக்கு. அதுக்கப்புறம் அரசு சட்டக்கல்லூரி தேனியில் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது சீட்டு நூற்றி நூற்றி இருபது சீட் ஆல்ரெடி இருந்தது, இப்போ இன்க்ரீஸ் பண்ணி நாற்பது சீட் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது சீட்டு வந்து இந்த இயர் ஃபில் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அரசு சட்ட கொல்லி கல்லூரி காரைக்குடி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருந்தது எண்பது, இப்போ எண்பது இன்க்ரீஸ் பண்ணி டோட்டலாக நூற்றி அறுபது சீட் இந்த இயர் ஃபில் பண்ணாங்க. ஸோ த்ரீ இயர்ஸ்க்கு வந்து இந்த இந்த இயர் சீட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்க கவுண்டிங் பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பது சீட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபைவ் இயர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா நானூறு சீட்டு வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஜிஓவை யார் யாருக்கு பாஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சட்டக்கல்வி இயக்கம் கீழ்ப்பாக்கத்துக்கு வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பதிவாளர் ரெஜிஸ்டர் வந்து தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியில் ரெஜிஸ்டர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஒன்பது காலேஜஸ் இருக்குது இல்லையா, கவர்மெண்ட் காலேஜஸ், ஸோ அந்த காலேஜுடைய பிரின்சிபல் அது முதல்வருக்கு வந்து இந்த ஜிஓவை வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கருவூல அலுவலர் செங்கல்பட்டு இந்த எல்லாருக்குமே வந்துட்டு சென்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த ஜிஓவை பாஸ் பண்ணிட்டாங்க. இது வந்து அஃபிஷியலாக கிடைச்ச இன்ஃபர்மேஷன் தான். இது ஒரு சூப்பரான அப்டேட்னே சொல்லலாம். இந்த இயர் செகண்ட் ரவுண்டில் வந்து கட் ஆஃபில் கவர்மெண்ட் காலேஜ் கிடைக்குமா கிடைக்குமான்னு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க ஸ்டூடெண்ட்டு. கண்டிப்பாக செகண்ட் ரவுண்டில் கவர்மெண்ட் காலேஜஸ் தான் கிடைக்கும். ஸோ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு ஹாப்பினஸை கொடுக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, keep supporting.